ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூன் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல்ல உங்கள் எல்லாருக்கும் நான் வந்து ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நேற்றுலேருந்து நம்ம வீடியோவில் ஒரு சேஞ்ச் கொண்டு வந்திருக்கோம். ஒரே வீடியோவில் மூணு சீரியலோட ப்ரிவ்யூ வந்து போடுற மாதிரி. அதுக்கு நீங்கள் எல்லாருமே நிறைய நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. அதனால ரொம்ப ரொம்ப thanks. So இன்றைக்கி வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாக்யலட்சுமி வழக்கம் போல். இப்போ வந்து பாக்யலட்சுமியில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராதிகா வந்து அந்த இது ஃப்ளவர் வாஷ் வந்து தடுக்கி கீழே விழுந்துடுறாங்க பார்த்தீங்களா. இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. வலியில் துடிக்கிறாங்க பாக்யா. வெளியில இருந்துட்டு கமலா, கோபி, மயு எல்லாருமே வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. என்னாச்சு தெரியலையே, இந்த மாதிரி வலியில் துடிக்கிறாளே அப்படின்ற மாதிரி இவங்க வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து டாக்டர் வந்து செக்கெல்லாம் பண்ணிட்டு உடனே டாக்டர் வந்து வெளியில் வந்து சொல்கிறாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்கள கொஞ்சம் பார்த்து பத்திரமா பார்த்துக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும் போது முதல்ல உள்ளே வாங்க அப்படின்றாங்க. மயுவை வந்து வெளியில் வெயிட் பண்ண சொல்லிட்டு கோபியும் கமலாவும் வந்து டாக்டரோட ரூமுக்கு போகிறாங்க. டாக்டரோட ரூமுக்கு போனதும் வந்து ஆல்ரெடி அவங்க வந்து ஏஜ் ஆகி ரொம்ப வருஷம் கழித்து ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. அப்போ வந்து அவங்கள ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, நாங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பார்த்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி கோபி வந்து சொல்கிறாங்க. ஆனால் கமலா மட்டும் ஆத்திரத்துலேயே இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ராதிகாக்கு என்னாச்சு, ராதிகாவுக்கு குழந்தைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்ற மாதிரி வந்து கோபி வந்து கேட்குறாங்க. அப்போ டாக்டர் வந்து விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இல்லை, இந்த மாதிரி மிஸ்கேரேஜ் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி கமலா கேட்கும்போது கரு கழிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. அப்புறம் வந்து ராதிகாவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, ஏன் இந்த எப்படி இதனால் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்ற மாதிரி கோபி வந்து கேட்கும்போது, எப்படி இந்த மாதிரி ஆச்சுன்னா குப்புற விழுந்திருக்காங்க, வயிற்றுல அடிபட்டிருக்கு, அப்புறம் எப்படி வந்து அந்த குழந்தை வந்து தங்கும், பார்த்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டாமா, நீங்கள் தானே கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி டாக்டர் வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப வீக்காக இருக்காங்க, இன்னும் ஒரு டூ டேஸ் அவங்க வந்து ஹாஸ்பிட்டல்லையே இருக்கட்டும், நான் கொடுக்குற மெடிசன்ஸ்லாம் ஒழுங்காக கொடுங்க, இனிமேவாது கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து டாக்டர் வந்து சொல்கிறாங்க. அப்படி சொன்னதுமே பார்த்தீங்கன்னா கமலா வந்து பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க. கோபியுமே ரொம்ப உடஞ்சி போயிடுறாரு. வெளியில் வந்து கமலா அழுதுட்டு வந்ததும் என்னாச்சு என்னாச்சு அப்படின்ற மாதிரி மயு வந்து கேட்குறாங்க. உனக்கு ஒரு தம்பி பாப்பாவோ தங்கச்சி பாப்பாவோ வரும்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ இதாக இருந்தோம், ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு மயு அப்படின்ற மாதிரி சொன்னதும் மயுவும் வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து உள்ள ரூமில் வந்து இருக்காங்க. இந்த கமலாவும் மயும் இவங்கெல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. கோபி போய் மெடிசன்ஸ் வாங்கிட்டு வராங்க. ராதிகாவுக்கு ஆறுதல் சொல்ல அவங்க கையை பிடிக்கும் போது ராதிகா வந்து கையை தட்டி விட்டுறாங்க. கோபிக்கு அதுவே ரொம்ப ஷாக்காக இருக்குது. உடனே ராதிகா வந்து சொல்கிறாங்க, ஆரம்பத்துலேருந்து குழந்தை வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இப்போ அதே மாதிரி ஆயிடுச்சு, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ ராதிகா, நான் ஸ்டார்டிங்கில் வேணான்னு சொன்னேன், ஆனால் அதுக்கப்புறம் வந்து நானுமே குழந்தை வேணும்னு தானே இருந்தேன், இந்த மாதிரி ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நீ ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க கோபி.
உடனே வந்துட்டு கமலா சொல்கிறாங்க, நடிக்காதீங்க மாப்பிள்ள, எல்லாமே பிளான் தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பிளானா, என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே வந்துட்டு ஆமாம், பிளான் பண்ணி தானே உங்கள் அம்மாவை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க. உங்கள் அம்மா தான் வந்து ராதிகாவை தள்ளி விட்டாங்க. உங்கள் அம்மா தள்ளி விட்டதுனால தான் இந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு. குழந்தையை கலைக்கிறதுக்காகவே தான் அவங்க இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எங்கள் அம்மாவா, என்ன சொல்கிறீங்க? எங்கள் அம்மா அந்த மாதிரிலாம் பண்ணுறவங்களா என்ன? நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. ராதிகாவுக்கு என்ன ஏதுன்றது எல்லாமே தெரியும். எங்கள் அம்மா இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்கன்னு ராதிகாக்கே தெரியும். ராதிகா நீ சொல்லு நீ சொல்லு அப்படின்னதும் ராதிகா வந்து அவங்க அம்மா வந்து தூண்டி விடுறாங்க. நீ நினச்சிப்பாரு, நல்லா யோசிச்சுப்பாரு. நீ வந்து வெளியில் ரூம் அந்த கிச்சன்லேருந்து வெளியே வரும்போது அவங்க தான் வந்து உன் பின்னாடி இருந்தாங்க, அவங்க தள்ளி விட்டாங்க, நான் என் கண்ணால் பார்த்தேன், அவங்க தான் தள்ளி விட்டாங்க, அவங்க தான் தள்ளி விட்டாங்கன்னு கமலா ரெண்டு மூணு தடவை சொல்லவும் ராதிகா வந்து நினச்சி நினச்சி பார்க்குறாங்க, என்ன நடந்தது என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. ராதிகா பின்னாடி ஈஸ்வரி வந்து நின்னதுனால ராதிகாவும் வந்து ஈஸ்வரி தான் வந்து தள்ளி விட்டாங்க அப்படின்ற மாதிரி ராதிகாவுமே உறுதிப்படுத்திக்கிறாங்க. கமலா வந்து சொல்கிறாங்க, சொல்லு உன் புருஷன்கிட்ட என்ன நடந்துச்சு சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லவும், ஆமாம் உங்கள் அம்மா தான் தள்ளிவிட்டாங்க அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து சொல்கிறாங்க. என்னது என்ன நீ சொல்கிற, அப்படியெல்லாம் கண்டிப்பாக நடந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நான் போய் சொல்கிறேன்னா, உங்கள் அம்மா தான் வந்து நான் கீழே விழும்போது பின்னாடி இருந்தாங்க, அவங்க தான் வந்து தள்ளி விட்டாங்க, எனக்கு வந்து நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நினச்சதை சாதிச்சிட்டாங்கல்ல உங்கள் அம்மா, குழந்தை வேணாம் வேணான்னு சொல்லி எப்படியோ அதை வந்து இல்லாத மாதிரியே பண்ணிட்டாங்கல்ல, இப்போ உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷம் தானே, உங்களை பார்க்கவே எனக்கு வந்து பிடிக்கல, இதுக்கு தான் ஆரம்பத்துலேயே அவங்கள வந்து இங்கே கூட்டிகிட்டு வர வேணான்னு சொன்னேன், நீங்கள் கேட்கவே இல்லை அப்படின்ற மாதிரி கமலாவும் ராதிகாவும் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. கோபிக்கு வந்து ரொம்ப அப்படியே கன்ஃபியூஷன் ஆகிடுது. சச்சா எங்கள் அம்மா அப்படி பண்ணிருக்கலாம் வாய்ப்பே இல்லை, அவங்க கோவப்படுவாங்க திட்டுவாங்க, அதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி எவ்வளோ தூரம் சொல்கிறாரு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் நம்புறதுக்கு ரெடியாகவே இல்லை, நீங்கள் முதல்ல ரூமை விட்டு வெளியில் போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கோபி வந்து அழுதுகிட்டே வெளியில் வராங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி பேசினதெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. அந்த குழந்தை வேண்டான்றதுக்காக அவங்க ஸ்டார்டிங்லேருந்து அந்த ரீசன்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதையெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. நினச்சி பார்த்துட்டு சச்சா இருந்தாலும் எங்கள் அம்மா அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியே அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஈஸ்வரி பாட்டி வந்து கோபிக்கு கால் பண்ணி கால் பண்ணி பார்க்குறாங்க. கோபி வந்து காலே எடுக்க மாட்டேன்றாங்க. இவங்க விடாமல் கால் பண்ணுறதுனால அப்புறம் கோபி வந்து எடுக்கிறாங்க. கோபி என்னாச்சுப்பா, ராதிகாவுக்கு ஒன்றும் இல்லையே, குழந்தைக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்ற மாதிரி பதட்டமாக பேசுகிறாங்க ஈஸ்வரி பாட்டி.
அப்போ பார்த்தீங்கன்னா கோபி வந்து சொல்கிறாங்க, எப்படிம்மா எப்படிம்மா நல்லா இருப்பா, குழந்தை எப்படி நல்லா இருக்கும், நீங்கள் வேண்டாம் வேண்டான்னு சொல்லி குழந்தை வந்து இப்போ இல்லாமலே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க கோபி. கோபி இப்படி கே சொன்னதுமே ஈஸ்வரி பாட்டி வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னடா என்னடா சொல்கிற, என்னப்பா சொல்கிறேன்னு சொல்லி சொல்ல சொல்ல வந்து கோபி வந்து ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. ஐயோ அவன் ஏன் இப்படி சொன்னான், நான் குழந்தை வந்து வேண்டான்னு சொன்னது எதுக்காக, அவனோட ஆரோக்கியத்துக்காக தானே, ஏன் இந்த மாதிரி வந்து புரிஞ்சிக்காமல் இப்படி சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஷாக் ஆகிடுது. அடுத்த நாள் காலையில் வந்து பாக்யா வந்து கேட்டை வந்து திறக்கிறாங்க. வீட்டு கேட்டை பார்த்தா ஈஸ்வரி பாட்டி நின்றுட்டுருக்காங்க, அதிர்ச்சியாக நின்றுட்டுருக்காங்க. உடனே பாக்யாவுக்கு வந்து ஷாக் ஆகிடுது. அத்தை என்னாச்சு அத்தை, ஏன் இங்கே நின்றுட்டுருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கு, உடம்பு ஏதாவது சரியில்லையா அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து கேட்குறாங்க. பாக்யா நேற்று ராதிகா வந்து கீழே விழுந்துட்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க பாக்யா.
குழந்தை வந்து இல்லாமல் போயிடுச்சு பாக்யா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ அத்தை என்னத்த சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ஆமாம் பாக்யா, ஆனால் அந்த விஷயத்த கோபி என்கிட்ட எப்படி சொன்னான் தெரியுமா? நான் வேண்டாம் வேணான்னு சொன்னதுனால இல்லாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஏன் பாக்யா அவன் வந்து அந்த மாதிரி வந்து சொல்கிறான்? நான் வந்து குழந்தை எதுக்கு வேண்டான்னு சொல்லி சொன்னேன், இவ்வளோ வயசானதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்து இவங்களுக்கு வந்து வளர்க்குறது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோபிக்காகவும் ராதிகாக்காகவும் தானே நான் வந்து சொன்னேன். ஆனால் அதை புரிஞ்சிக்காம அவன் ஏன் பாக்யா என்கிட்ட இந்த மாதிரி சொன்னான் அப்படின்ற மாதிரி வந்து திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்காங்க ஈஸ்வரி பாட்டி பிரம்ம பிடிச்ச மாதிரி. ஐயோ இவ்வளோ பெரிய பழைய நம்ம மேலே வந்துடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து சொல்கிறாங்க, அத்தை உங்கள் பையன் ஏதோ வந்து ஒரு மன கஷ்டத்தில் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க, ஏதோ வருத்தத்தில் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் அதெல்லாம் எதுவும் நினச்சிக்காதீங்க அத்தை அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. சரி பாக்யா நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்றாங்க. என்னத்தை நீங்கள் நைட்டெல்லாம் நீங்கள் மட்டும்தான் இருந்தீங்களா அப்படின்னதும், ஆமாம் நேற்றுலேருந்து எல்லாரும் அங்கே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க, நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வேணாம் அத்தை நீங்கள் அங்கெல்லாம் போகாதீங்க, யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களே, நீங்கள் வாங்க முதல்ல வீட்டுக்குள்ளார வாங்க அப்படின்றாங்க. உன் மாமா எழு எழுந்துட்டாரா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இன்னும் இல்லை அத்தை நீங்கள் வாங்க முதல்ல வீட்டுக்குள்ளார வாங்க வாங்கன்னு பாக்யா வந்து கூப்பிட்றாங்க. ஆனால் ஈஸ்வரி பாட்டி வந்து இல்லை நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அவன் ஏன் என்னை வந்து இப்படி சொல்லிட்டான், ஏன் அவன் வந்து என்னை இப்படி சொல்லிட்டான்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே வந்து ஈஸ்வரி பாட்டி வந்து போகிறாங்க. பாக்யாவுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பாக்யாவும் ஒரே குழப்பத்தில் வந்து நிற்கிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தது என்ன நடக்குது, கோபி வந்து ஈஸ்வரி பாட்டியை வந்து வீட்டை விட்டு அனுப்பிடுறாரா என்னன்றதெல்லாம் நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற சீரியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை.
இப்போ பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசையில் வந்து விஜயா வந்து பார்வதிகிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. என்ன பார்வதி இது, இன்னைக்கு ரெண்டாவது நாள், இன்றைக்கும் யாருமே வரவே இல்லையே, இப்படியே போனால் என்ன பண்ணுறதுன்னு தெரில. வீட்டில் எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க, நானும் வந்து வீட்டில் சம்பாரித்து ஒரு மனுஷியாக இருக்கணும்னு பார்த்தா இந்த மாதிரி யாருமே வரமாட்டேன்றாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து வீட்டில் வந்து காலிங் பெல் அடிக்குது. இப்போ யாராவது ஸ்டூடெண்ட் தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு விஜயா சொல்லும்போது உடனே பார்வதி சொல்கிறாங்க, இரு இரு நேற்று மாதிரி யாராவது தீபிக்காரங்க அவங்க இவங்கன்னு வந்துட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவங்க வேற பார்வதி என்ன பண்ணிட்டாங்கன்னா ஈபிக்காரங்க வந்துட்டு போனது பேனர் கிண்ணர் எல்லாமே எடுத்துடுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரின்ட்டு பார்வதி போய் கதவை திறக்கிறாங்க. பார்த்தா முத்துவும் மீனாவும் கையில் தாம்பாள தட்டோட நின்றுட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா பூ பழம் வெத்தலை பாக்கு அப்படின்ட்டு தாம்பூலத்தோடு வந்திருக்காங்க. பார்த்துட்டு பார்வதி வந்து கேட்குறாங்க, என்னப்பா நீயும் மீனாவும் வந்து வந்திருக்கீங்க, அதுவும் கையில் வந்து தாம்பூலத்தட்டோட அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுவாத்த உள்ளே வந்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்வதி இப்போ எதுக்கு இவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்காங்களாம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க விஜயா. அது ஒன்றும் இல்லை அத்தை, நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே இன்னும் சேரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அதனால தான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் டான்ஸ் கற்றுக்கலான்னு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. நான் வந்து உங்ககிட்ட சொன்னேன்னா அந்த மாதிரின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் ஏன் நேற்றெல்லாம் மூஞ்சி வந்து தூக்கி வச்சுட்டு இருந்தீங்களா அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. என்ன வேணும்னே ரெண்டு பேரும் என்னை வந்து வெறுப்பேற்றுறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி விஜயா வந்து திட்டுறாங்க. அப்படியெல்லாம் இல்லத்த, நிஜமாவே நாங்கள் ரெண்டு பேரும் வந்து டான்ஸ் கற்றுக்க தான் வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது என்ன வந்து கார் ஓட்டுறதும் பூ கட்டுற மாதிரியும் நினச்சிட்டு இருக்கீங்களா, இதெல்லாம் வந்து ஒரு கலை, அதெல்லாம் உங்களுக்குலாம் வராது அப்படின்ற மாதிரி வந்து விஜயா வந்து சொல்கிறாங்க. உடனே அதுக்கு மீனா வந்து சொல்கிறாங்க, வரும் வராது அப்படின்றத வந்து சொல்லி கொடுத்தா தானே அத்தை தெரியும், நாங்கள் வேணால் வந்து டான்ஸ் ஆடுறோம், நீங்கள் வந்து பாருங்கள், எங்களுக்கு வருமா வராதான்னு நீங்களே சொல்லுங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு பாட்டை போட்டு முத்துவும் மீனாவும் வந்து ஆட ஆரம்பிக்கிறாங்க. கண்ணோடு காண்பதெல்லாம் பாடு இருக்கு இல்லைங்களா, அந்த பாட்டுக்கு வந்து ஆட ஆரம்பிக்கிறாங்க. மீனா ஆட ஆட அதை பார்த்து முத்துவுமே ஒரு பக்கம் ஆடிட்டு இருக்காரு. நடுவு நடுவில் பார்த்தீங்கன்னா பார்வதியும் வந்து பயங்கர எந்துவாகி அவங்களும் வந்து டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே கடுப்பாகுது. கடுப்பாகி போதும் நிப்பாட்டுங்க, இதெல்லாம் ஒரு டான்ஸ்ன்னு சொல்லிட்டு ஆடிட்டு இருக்கீங்களா, என்ன பார்வதி நீயும் அவங்க கூட சேர்ந்து கூத்தடிச்சிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, அத்தை நாங்கள் தப்பாக ஆடுறோன்னா அப்படின்னா நீங்கள் சரியாக சொல்லிக் கொடுங்க அத்தை, நீங்கள் சரியாக சொல்லிக் கொடுங்க, அப்புறம் நாங்கள் ஆடலைன்னா நீங்கள் என்னன்னு கேளுங்க அப்படின்ற மாதிரி அவங்க அத்தைக்கு தகுந்த மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு விஜயா வந்து ஆட ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட வஞ்சிக்கோட்டை வாலிபன் படத்தில் வர மாதிரி ஒரு டான்ஸ் போட்டியே நடக்குது. மீ விஜயா ஆட ஆட அதை பார்த்து அப்படியே மீனாவும் ஆடுறாங்க. அதை வந்து அப்படியே முத்து வந்து அவரோட மொபைலை வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காரு ரெண்டு பேரும் ஆடுறதையும். ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயா வந்து கையை தூக்கும் போது அவங்களுக்கு வந்து கழுத்து அப்படியே பிடிச்சிக்குது. அப்படியே வந்து ஸ்டன் ஆகி நின்னுடுறாங்க. ஆஹா சூப்பராக வந்து ஆடிட்டீங்களே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. போதும் போதும் உங்கள் போஸ்ட் நல்லா இருக்கு, கையை இறக்குங்க அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இறக்க முடிஞ்சா நான் இறக்க மாட்டேன்னா இங்கே வாங்க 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 அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது எனக்கு வந்து கழுத்து பிடிச்சிக்கிச்சு அப்படின்றாங்க. ஐயோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு தானே நீ ஆசைப்பட்ட, இப்படி நடக்கணும்னு தானே வேணும்னே வந்து என்ன இந்த மாதிரி ஆட வச்சிங்க அப்படின்றாங்க. இது நல்லா இருக்கே, நாங்கள் வந்து டான்ஸ் கற்றுக்க தான் வந்தோம், உங்களுக்கு கழுத்து பிடிச்சிக்கிச்சுன்னா அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும், பார்வதி அத்தை இப்போ என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் கவலைப்படாதீங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு சுளுக்கு எடுக்கிற அம்மா இருக்காங்க, அவங்க பேர் வந்து சுளுக்கு சுந்தரி, அவங்கள வந்து நான் கூட்டிகிட்டு உங்கள் வீட்டுக்கு வரேன், நீங்கள் முதல்ல விஜயா வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரின்ட்டு முத்துவும் மீனாவும் வந்து விஜயா வந்து காரில் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. காரை விட்டு இறங்க மாட்டேன்றாங்க விஜயா. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பார்த்தா என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, எல்லாரும் என்னை கிண்டல் பண்ண மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி அதுக்கும் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க விஜயா. உடனே முத்து வந்து என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கிற ஒரு பெட்ஷீட்டை வந்து காய வச்சுருக்காங்க. அந்த பெட்ஷீட்டை எடுத்து அப்படியே மறைச்சிக்கிறாரு. உடனே மீனா வந்து அலுங்காமல் குலுங்காமல் அப்படியே அவங்க அத்தையை வந்து வீட்டுக்குள்ளார வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. பயங்கர அலப்பறைங்க, ஆனால் உண்மையிலேயே காமெடியாக இருந்துச்சு.
என்னதான் வந்து காமெடியாக இருந்தாலுமே முத்து வந்து அவங்க அம்மா மேலே காட்டுற அக்கறை இருக்கு இல்லைங்களா, அது வந்து சூப்பருங்க. அந்த பாண்டிங்கு, அவங்க அம்மாவோட சின்ன சின்ன அசைவுக்கும் அந்த அர்த்தம் கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி முத்து நடந்துக்கிறது எல்லாமே பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீனா வந்து மேலே வராங்க. எங்கம்மா ரெண்டு பேரும் வந்து டான்ஸ் கற்றுக்கிறேன்னு போனீங்க, என்ன அவள் ஏதாவது பிரச்சனை தான் பண்ணியிருப்பா, கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பா, அதானே நான் சொன்னால் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே கேட்டீங்க, அவங்க அம்மா வந்து வருத்தமாக இருக்கான்னு சொல்லிட்டு சொல்ல சொல்ல கேட்காம அவன் வந்து உன்னை கூட்டிகிட்டு போனான் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்லிட்டு இருக்காங்க மீனாட்ட. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜயாவோட கை மட்டும் தெரியுது. என்னது இது, அவள் கை மட்டும் தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதுவாப்பா அம்மா வருவாங்க நீங்களே பாருங்க அப்படின்றாரு முத்து. பார்த்தா ஒரு பக்கம் கையை நீட்டின கை அப்படியே நின்றுச்சு. அப்படியே அந்த பா பாவனையோடையே அப்படியே வராங்க. என்னாச்சு அப்படின்ட்டு அப்படியே அண்ணாமலை போய் பக்கத்தில் ஒரு முகத்தை வச்சு பார்க்குறாரு பாருங்க. நம்மளுக்கு நிஜமாக சிரிப்பு அடக்கவே முடியல, அந்த மாதிரி இருக்கு. இதுக்கு தான் ஓவராக ஆட்டம் போடக்கூடாதுன்னு சொல்கிறது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. பாருங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் இவ தான். நானே வந்து வழியில துடிச்சிட்டு இருக்கேன், இல்லை நீங்கள் வந்து கருத்து சொல்லிட்டு இருக்கீங்களா, ஏ மீனா இந்த பக்கம் வந்து நில்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து மீனா வந்து அவங்க அத்தை முகம் தெரிகிற மாதிரி வந்து நிற்கிறாங்க. எனக்கு இந்த மாதிரி ஆகணும்னு தானே ரெண்டு பேரும் வேணும்னே பிளான் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை நாங்கள் நிஜமாவே டான்ஸ் கற்றுக்க தான் வந்தோம், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிடிச்சிக்கிச்சுன்னா அதுக்கு நாங்கள் என்னத்தை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ரோகிணி ஸ்ருதி எல்லாரும் வந்துடுறாங்க. ஆண்டி எப்படி ஆண்டி அந்த பாவனையோடயே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஸ்ருதி சொல்கிறாங்க. நீ வேற ஏமா அப்படின்ற மாதிரி வந்து விஜயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ரோகிணி நீங்கள் தான் வந்து மசாஜ் பண்ணுவீங்களா, ஆண்டிக்கு ஏதாவது மசாஜ் பண்ணுங்க அப்படின்னதும் மசாஜ்னால சுளுக்கெல்லாம் எடுக்க முடியாது ஸ்ருதி, தெரியாமல் எங்கேயாவது கை வச்சா பிரச்சனை ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது இப்போ என்னதான் பண்ணுறது, சரி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்றாரு ரவி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை பார்வதி அத்தை வந்து யாரோ சுளுக்கு சுந்தரியா அவங்கள கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க, வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போதே விஜயா விஜயான்னு கூப்பிட்டுக்கிட்டே பார்வதி வந்து வராங்க. அந்த சுளுக்கு எடுக்கிற அம்மா வந்து வராங்க. கழுத்து தான் சுளுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொ சொல்லிட்டு அப்புறம் வந்து விளக்கெண்ணெய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் வந்து விஜயா வந்து ரூம் கூட்டிகிட்டு போய் அவங்க லபோ திபோன்னு கத்துறாங்க. வலி தாங்க முடியாமல் பதறி போய் மீனாலாம் வெளியிலே வந்துடுறாங்க. அண்ணாமலையும் வெளியில வந்துடுறாங்க. ரவி ஸ்ருதி எல்லாம் முழிச்சிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. ரோகிணியும் பார்வதியும் தான் விஜயா கூட இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா எல்லாம் வேர்த்து விறுவிறுக்க வெளியில வராங்க. என்னதான் ஆச்சு அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து கேட்குறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதுவான அவ வருவா நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து சொல்றாங்க. பார்த்தா கையை வந்து கீழே இறக்கிட்டாங்க, ஆனால் கழுத்து மட்டும் ஒரு பக்கம் அப்படியே நிற்கிது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கை வந்து எப்படியோ சரி பண்ணியாச்சுங்க, கழுத்து மட்டும் இன்னும் ஒரு நாள் ஆகும், படி வச்சு தூங்க சொல்லுங்க அப்படின்னதும், ஓ அப்போ ஆன்ட்டி வந்து படியில தான் தூங்கணுமா, முதல் படியா இல்லை கடைசி படியா அப்படின்றாங்க ஸ்ருதி. உடனே மீனா சொல்கிறாங்க, ஐயோ அந்த படி இல்லை ஸ்ருதி, இது வந்து அரிசி அளக்கிற படி அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து சொல்கிறாங்க. அப்புறம் அந்த சுளுக்கெடுக்கிற அம்மாவுக்கு காசு கொடுத்து முத்து வந்து அனுப்பிச்சி வச்சிடுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த விஜயா வந்து மீனா அந்த பக்கம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, உன்னால தான் எனக்கு இந்த மாதிரி ஆச்சு, இப்போ உனக்கு சந்தோஷம் தானன்ற மாதிரி மறுபடியும் திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அதோட தொடரும் போட்டுட்டு
நாளைன்னு காட்டுறாங்க. அதில் வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பிரவுன் மணி இருக்கார் இல்லையா, மலேசியன் மாமா, அவர் வந்து ரோட்ல நடந்து வரும்போது மீனா வந்து பார்த்துடுறாங்க. இவரை வந்து பார்த்தா நம்ம ரோகிணியோட மாமா மாதிரியே இருக்கே அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து சந்தேகத்தோட பக்கத்தில் வந்து போகிறாங்க. அவருமே இவரை பார்த்துடுறாங்க. ஐயையோ, இது வந்து ரோகிணி பாப்பா வீட்டில் இருக்கிற பொண்ணாச்சே, இப்போ நம்ம என்ன பண்ணுறது தெரியலையே, நம்ம வேற கல்கத்தாவில் இருக்கோன்ற மாதிரி தானே சொல்லி வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரவுன் மணி மீனா கண்ணில் பட்டுறாரு. என்னதான் நடக்க போகுதுன்றதை நாளைக்கு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிற சீரியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ. இப்போ பார்த்தீங்கன்னா செந்தில் வந்து ரொம்ப ரொம்ப லேட்டாக வராங்க. மீனா வந்து ரூமில் வந்து அசந்து போய் தூங்கியே போயிடுறாங்க பாவம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெல் அடிக்கிறாங்க. மீனா வந்து வருத்தத்தோடையே வந்து டைமை பார்த்துட்டு வந்து கதவை வந்து திறக்கிறாங்க. செந்தில்கிட்ட எதுவுமே பேசாமல் அமைதியாக உள்ளே போயிடுறாங்க. மீனா மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன இப்போ என்ன சொல்ல போகிறீங்க, உங்கள் ஃபோன் எங்கே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஃபோன் இருக்குது அப்படின்றாங்க. என் ஃபோன் வந்தது தெரியுமா உங்களுக்கு அப்படின்றாங்க. த தெரியும் அப்படின்றாங்க. மெசேஜை பார்த்தீங்களா அப்படின்றாங்க. அதுவும் பார்த்தேன்றாங்க. அப்புறம் ஏன் எதுக்குமே ரிப்ளை பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்குறாங்க மீனா. உடனே செந்தில் வந்து சொல்கிறாங்க, நான் என்னன்னு சொல்கிறது, நான் போன இடத்துல ரொம்ப லேட் ஆகிடுச்சு, உனக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் தான் நான் ஃபோன் எடுக்கல, சாரி மீனா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் எவ்வளோ ஆசாசியாக இருந்தேன் தெரியுமா, இது வரைக்கும் கல்யாணம் ஆனதில் சினிமாவுக்கு மட்டும்தான் ஒரே ஒரு தடவை கூட்டிகிட்டு போயிருக்கீங்க. சரி இப்போ நம்ம வெளியில் வந்திருக்கோம், இப்போயாவது உங்கள் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு நினச்சா அதையும் இப்படி சொதப்பி வச்சிட்டிங்களே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மீனா சாரி, கண்டிப்பாக நாளைக்கு வந்து நான் உன்னை வந்து வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன், எனக்கு என்ன வேலை இருந்தாலும் அதை வந்து தள்ளி வச்சுட்டு கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன் சரியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து நான் தான் இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. என்னது எனக்கு தெரியும் இந்த மாதிரி தான் ஏதாவது நடக்கும்னு சொல்லிட்டு அதனால தான் நான் எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. சச்சா அப்படியெல்லாம் இல்லை மீனா, எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது, நான் அடுத்தடுத்து வேலை வந்து வந்துடுச்சு, அதனால தான் வர முடியல, நீ எதுவும் நினச்சிக்காத, கண்டிப்பாக நாளைக்கு வந்து நீ நினச்ச மாதிரியே நம்ம வந்து வெளியில் போகிறோம் சரியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மீனாவும் சமாதானம் ஆயிடுறாங்க. எதுவும் பிரச்சனைலாம் பண்ணுறதில்ல. அடுத்தது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கோமதி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி பாண்டியன் வந்தால் கண்டிப்பாக வந்து இவங்களை புரிஞ்சுப்பாங்க, கோமதியை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது பாண்டியன் வந்து வராரு. கடையிலேருந்து வந்ததுமே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நேத்தே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கை வந்து பாண்டியன் வந்து இந்தா கோமதின்னு கொடுக்கும்போது மயில் வந்து பிடுங்கிடுறாங்க இல்லையா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைய குடுமா அப்படின்ற மாதிரி வந்து வெடுக்குன்னு கேட்குறாங்க கோமதி. ஏய் கோமதி என்ன இப்போ அந்த பிள்ளை கையில் பை இருந்தால் என்ன இப்போ அப்படின்ற மாதிரி பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. அதுவும் ஒன்றும் இல்லத்த, உங்களோட வேலையை குறைக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வாங்கினேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ கூட நான் கொண்டு போய் அதை உள்ளே வைக்கிறேன் அப்படின்னதும் இல்லத்த நானே கொண்டு போய் உள்ளே வச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க மயில். உன்னை கோமதி வந்து சொல்கிறாங்க, அது எங்கே வைக்கணும்னு தெரியுமா உனக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பணம் சம்மந்தப்பட்ட பையெல்லாம் எங்கத்த பீரோவில் தானே வைப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
சாவி எங்கே இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க கோமதி மறுபடியும். உடனே வந்து சொல்லுங்க அத்தை, சாவி எங்கே இருக்குன்னு சொன்னால் நான் எடுத்து வச்சுட போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏய் கோமதி, உனக்கு என்னாச்சு, ஏன் அந்த பிள்ளைகிட்ட இந்த மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இதனால என்னோட வேலை ஒன்றும் குறைய போகிறது கிடையாது, நீ பைய கொண்டா அப்படின்ட்டு வெடுக்குன்னு அவங்க கையிலேருந்து பிடுங்கிடுறாங்க கோமதி. ஏன்னா அவ்வளோ கடுப்பில் இருக்காங்க. இந்த மயில் பண்ணுறதும் அப்படிதான் இருக்குது சொன்ன மாதிரி. என்னதான் இருந்தாலும் அவங்க மாமியாரோட இடத்தெல்லாம் இவங்க பிடிக்கணும்லாம் நினைக்கக்கூடாது இல்லையா? வந்து இன்னும் ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளார இவங்க வந்து வீட்டோட உரிமை எல்லாமே எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறத வந்து கோமதினால, கோமதி மாதிரி ஒரு மாமியாராலேயே பொறுத்துக்க முடியலன்னா பார்த்துக்கோங்களேன். இது வரைக்கும் மீனாவையும் ராஜியும் ஒரு வார்த்தை அவங்க கடிஞ்சு கூட பேசினது கிடையாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தங்கமயில நடந்துக்கிறது அவங்களுக்கே பயங்கர கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரவணன் வந்து வராங்க. சரவணன் வந்து வந்ததும் ஏன்பா டயர்டாக இருக்கீங்க அப்படின்றாங்க. பாத்தியா இத்தனை பேர் வந்து இருக்கீங்க, யாராவது ஒருத்தருக்காவது நான் டயர்டாக இருக்கேன்றது தெரிஞ்சதா? சரவணன் பாரு கரெக்டாக கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைடா, செந்தில் வர கடையில் இல்லைல்ல, அதனால தான் கொஞ்சம் வேலை அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சரவணன் வந்து சொல்கிறாரு, நாளைக்கு வேணா நான் வந்து வேலையை முடிச்சுட்டு நானும் கடைக்கு வரேன்ப்பா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம்டா, ஒரு நாள் தானே, அப்புறம் தான் செந்தில் வந்துடுவான்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த பிள்ளை ஒரு வேலை செஞ்சுச்சு பாரு, அதுதான் சூப்பர் வேலை அப்படின்னு சொல்லிட்டு உடனே மயிலை வந்து பாராட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. மயில் வந்து லஞ்ச் கொண்டு போனாங்க இல்லையா, அன்பா பரிமாறினது என்ன, அக்கறையா வந்து கடையை கவனிச்சது என்ன, வியாபாரம்லாம் பார்த்துச்சு அப்படி இப்படின்னு ஆஹா ஓஹோன்னு சொல்றாங்க. கோமதிக்கு செம கடுப்பாயிடுது. உடனே கோமதி வந்து சொல்கிறாங்க, இது வரைக்கும் என்ன நீங்கள் ஒரு தடவையாவது கடப்பக்கம் வர விட்டுருக்கீங்களா? இல்லை இல்லை, வ கடப்பக்கமே வர விடாமல் அப்புறம் என்ன வந்து அவளை புகழ்றது இப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து கோச்சிட்டு உள்ளே போயிடுறாங்க. உடனே மயில் வந்து சொல்கிறாங்க, மாமா என்னால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளார பிரச்சனை வந்துட்டு போல இருக்கே அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, உங்கள் அத்தையை பற்றி உனக்கு வந்து தெரியாது, அவள் அந்த மாதிரிலாம் எதுவும் கோச்சிக்க மாட்டா, அப்பப்போ கொஞ்சம் சினுங்குவா, அதெல்லாம் சரியாக போயிடும், அவள் தங்கமானவாப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு பாண்டியன் வந்து உள்ளே போகிறாங்க. ஏ கோமதி என்னாச்சு, ஏன் இந்த பிள்ளைகிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிற, வந்து ஒரு வாரம் கூட ஆகலை, எப்படி எல்லாத்தையும் வந்து அக்கறையாக எடுத்துக்கட்டி செய்கிறாள், அதை தானே நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் அக்கறையா அக்கறை, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, அரசு சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் கடைக்கு வந்து சாப்பாடு கொண்டு வந்தேன், அப்போ நீங்கள் கடையிலே நிற்க வச்சு என்னை எவ்வளோ திட்டு திட்டுனீங்க, பொண்ணுங்கன்னா வீட்டில் தான் இருக்கணும், கடைக்கெல்லாம் வரக்கூடாது, நாங்கள் வந்து வீட்டில் வந்து சாப்பிட்டுக்க மாட்டோமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து திட்டுனீங்க. நீங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்ருந்தா வந்து ஒரு பத்து நிமிஷம் படுத்து எந்திரிச்சிட்டு போவீங்கல்ல, அதனால தானே நான் வந்து கடைக்கு வந்து சாப்பாடு கொண்டு வரதில்லை. இன்றைக்கி என்னமோ உங்கள் மருமக வந்து சொன்னா அப்படின்னதும் உடனே வந்து புகழ்ந்து தள்ளுறீங்க, நீங்கள் பண்ணுறது உங்களுக்கே நியாயமாக இருக்கான்னு புரிஞ்சு தள்ளிடுறாங்க கோமதி. உடனே வந்து பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, ஏ அந்த பிள்ளை வந்து இன்னும் ஒரு வாரம் கூட ஆகலை, வந்து எல்லாத்தையும் அக்கறையாக பண்ணும்போது அதை நம்ம பாராட்டினா தானே அந்த பிள்ளைக்கும் நம்ம குடும்பத்து மேலே ஒரு பிடிப்பு வரும், அதுக்காக நீ கோச்சிப்பியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் கோச்சிக்கிறாங்க பெருசாக அப்படின்ற மாதிரி வந்து கோமதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பாண்டியன் வந்து அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா கோமதியோட குணம் வந்து பாண்டியனுக்கு நல்லா தெரியும் இல்லையா, அவங்க வந்து அந்த மாதிரிலாம் கோச்சிக்கிற டைப்லாம் கிடையாதுன்றதுனால அவங்க வந்து நார்மலாக எடுத்துக்கிறாரு பாண்டியன்.
அதுக்கப்புறம் ராஜி வந்து கோமதிட்ட சொல்கிறாங்க, அத்தை இந்த மாதிரி டியூஷன் எடுக்கிற விஷயத்த மாமாட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னதும் உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோமதி சொல்கிறாங்க, ஆமாம் இந்த மயில் பண்ண பிரச்சனையில் நான் பாரு அதை மறந்தே போயிட்டேன், சரி விடு நாளைக்கு காலையில் சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மயிலோட அம்மா ஐடியா கொடுத்துருக்காங்க, இந்த டியூஷன் எடுக்கிற விஷயத்த ராஜி சொல்கிறதுக்கு முன்னாடி மயில் வந்து சொல்ல சொல்லி அந்த டியூஷன் எடுக்கிறத நிப்பாட்டணும், இல்லைன்னா மயிலை வந்து டியூஷன் எடுக்க சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அவங்க பிரச்சனை. ஸோ இவங்க ராஜி வந்து பார்த்தீங்கன்னா டியூஷன் எடுக்கிறதுனால கதிருக்கு வந்து ஃபினான்ஷியலாக ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ராஜி வந்து நினைக்கிறாங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு தெரியல. பாண்டியன் வந்து ஓகே சொல்கிறாரா இல்லை மயில் சொல்கிறத கேட்டுட்டு அதெல்லாம் டியூஷன்லாம் எதுக்குப்பா எடுத்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரான்றத நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம், ஆனால் அந்த ட்ராக் வந்து இன்றைக்கி வந்து காட்டல. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் வந்து கதிருக்கு கால் பண்ணுறாங்க. கதிருக்கு கால் பண்ணி அவங்களோட வருத்தத்தை சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து மீனாவை எங்கேயுமே கூட்டிகிட்டு போக முடியல, மளிகை கடை அங்கே இங்கே அலையவே சரியாக போச்சு அப்படின்னதும் அப்புறம் கதிர் வந்து சொல்கிறாரு, நீ எதுக்கு நான் அப்பா ஃபோன் பண்ணதை எடுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அப்பா கால் பண்ணும்போது எப்படா எடுக்காமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கொஞ்சம் அண்ணியும் நினச்சி பாருண்ணே, அவங்க கூடயும் நீ வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்ல, நாளைக்கெல்லாம் வந்து அண்ணி எங்கேயாவது கூட்டிகிட்டு போ, அவங்க ட்ரைனிங்லேருந்து வந்ததும் நாலஞ்சு மணி நேரம் தான் இருக்குது, நாளைக்கு வந்து நீ மிஸ் பண்ணிடாத, அதனால் கண்டிப்பாக அவங்களையும் நீ வந்து பாரு சரியா, அப்பா சொல்கிற வேலையை செஞ்சுட்டு அண்ணியை வந்து பார்க்காம விட்டுறாத அப்படின்ற மாதிரி கதிர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. செந்திலுமே ரொம்ப வருத்தமாக தான் பேசுகிறாரு. இந்த மாதிரி வந்து அவளுக்காக நான் இன்னும் எதுவுமே பண்ணதில்லை அப்படின்ற மாதிரி அவருமே ரொம்ப வருத்தமாக தான் பேசிட்டு இருக்காரு. பார்க்கலாம் நாளைக்கு செந்திலும் மீனாவும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்களா என்னன்றதையும் அதையும் நாளைக்கு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கதிர் இன்னும் வீட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டு கோமதியும் ராஜியும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் சீக்கிரமாக வர சொல்லலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லத்த வந்துடுவாரு அப்படின்ற மாதிரி வந்து ராஜி சொல்லிட்டு இருக்கும்போது கதிர் வந்து வராங்க. ஏன்பா இவ்வளோ நேரம், கொஞ்சம் சீக்கிரம் வரலாம்ல அப்படின்ற மாதிரி கோமதி வந்து கேட்கும்போது எதுவுமே பதில் பேசாமல் கதிர் வந்து போயிடுறாரு. இன்னும் எத்தனை நாள் தான் ஒரே வீட்டில் என் கூட பேசாமல் இருக்க போகிறான் அப்படின்ற மாதிரி கோமதி வந்து வருத்தமாக ராஜிட்ட வந்து சொல்கிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி நாளைக்கு வந்து ராஜி டியூஷன் எடுக்கிற விஷயத்துக்கு வந்து பாண்டியனோட ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது, சொன்ன மாதிரியே செந்தில் வந்து மீனா வந்து மீனா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரா என்ன ஏது, இல்லை அந்த மயில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜியோட டியூஷன் விஷயத்தில் ஏதாவது குழப்பி விட்டுறாங்களா அப்படின்றதெல்லாம் நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை மறக்காமல் வந்து கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள்.
தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை வந்து கொடுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ லிங்க்கை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.